ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு வந்து சேல் பண்ணுறாங்க. இது வந்து கைத்தறி புடவையா?
ம்
இது வந்து கைத்தறி காட்டன், காட்டன் புடவை. சேரீ கலர் பார்த்திங்கன்னா இது ஒரு மாதிரி மயில் க்ரீன் தானே, ராமர் க்ரீனு, ஆனால் ப்ளூ கலர் மாதிரி தெரியும்.
ராமர்
கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. இது பார்த்திங்கன்னா முந்தானி வந்து இந்த கலரில் வருது. ப்ளவுஸு
சேம் கலர்.
ப்ளவுஸ் வந்து இது சேம், முந்தானியும் ப்ளவுஸும் ஒரே கலரில் இருக்குது. சாரீ ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது.
அப்புறம்
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காச்சும் வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு கலரு. இது என்ன கலர் பேபி? இது இந்த ஒரு பீச் கலர்.
அது ப்ளூ வித் ரோஸ்,
ஆ, இது ஒரு மாதிரி ஆனியன் கலரு.
வெங்காய கலர்,
இது வந்து முந்தானை. ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா அதே கலரில் தான் வருது. இது பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூவும் பிங்க்கும் மிக்ஸ் ஆன ஒரு ஷேடில் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் காட்டன் தான், பியூர் காட்டன் இது.
ஷைனிங் கொடுக்குற காட்டன்.
ம் சைனிங் கொடுக்குற காட்டன். இது பார்த்திங்கன்னா இந்த டிசைன் வருது சாரியில், பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா
Border saree, border saree,
இது என்னது? இது வந்து பார்டர் சாரீ.
blouse design வரும்.
இது வந்து முந்தானை. இது சாரீ ஃபுல்லாக ஒரே மாதிரி தான் இருக்குது. ப்ளவுஸு இதுதான் வந்து ப்ளவுஸு.
Saree
இது சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் வருது. இது வந்து ஒரு என்ன ஜக்காடு டிசைனா?
jacquard design,
இது என்ன காட்டன் இது தெரியல,
semi cotton தான் எல்லாமே.
இருந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்சது தானே சொல்லணும். பாருங்கள், இந்த சாரீ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். யாருக்காச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். இது வந்து ஒரு என்ன மாம்பழம் மஞ்சளா?
ம்.
ஆ, இது ரொம்ப நல்லா இருக்குது கலர் பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த மூணு சாரீ இருக்குது. யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்கள். இன்னும் மே நிறைய கலர் கொண்டு வருவாங்க. கொண்டு வரும்போது நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.